அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம வந்து அஸ்ட்ராலஜியில் பல நேரங்கள் நம்மளுடைய வெற்றி நமக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது, எதனால் நமக்கு இவ்வளோ பாதிப்பு வருது, ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மளால் ஜெயிக்க முடியல அப்படின்னு பல நேரங்களில் நம்ம வந்து திங்க் பண்ணுவோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்னுடைய கணிப்பு, என்னுடைய ஒரு பலன்கள் நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் இறைவன் வந்து மாதத்தில் குறைந்தது பன்னிரெண்டு நாட்கள், ரொம்ப குறைஞ்சது நான் சொல்கிறேன். நிறையா அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது நாட்கள் நமக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாவங்களை வந்து வைத்திருக்கிறார். ஆனாலும் நம்ம ஏன் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், ஏன் இதுக்காக இவ்வளோ ஓடுறோம்? கொஞ்சம் யோசித்து பார்த்தா நமக்கு தெரியும். விடின் டியூன் நம்மளுடைய பிளானட்ரி பொசிஷனுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து நம்மளை டியூன் பண்ணிக்கல. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் நெக்ஸ்ட் லெவல் நம்மளால் ஏற்ற முடியறதில்ல. நம்ம பாஸ்ட்லேயே இருந்துன்னு இருக்கோம், ப்ரெசண்ட்டில் இல்லை, ஃப்யூச்சரை நோக்கிய நம்மளுடைய சிந்தனைகள் இல்லாமல் இருக்குது. அப்போ ஃப்யூச்சரை நோக்கி கவலைகள் மட்டும்தான் மிச்சமாகுது. அப்போ பாஸ்டில் நல்லா இருந்து ப்ரெசண்ட்டில் மீடியமாக இருந்தால் எதிர்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே நிறைய இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது மாறணும், இதுலேருந்து வெளியில் வரணும், எனக்கு நல்ல மாற்றம் வரணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு மாற்றணும்னா தானாக மாறாது, நம்ம தான் மாற்றிக்கணும். We want to change our self. So நான் என்ன பண்ணணும்? There is a technique which I founded. Yes, அஸ்ட்ராலஜிலேயே நிறைய டெக்னிக்ஸ் வந்து இருந்துட்டுருக்கு. It's a practical technique. We want to know about that. Once we get the technique, so நம்மளுடைய லைஃப்பில் எல்லாமே ரொம்ப ஈஸியஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு க்ளூ கொடுக்குறேன். இது வந்து ஒரு சக்கரம், சுதர்சன சக்கரம், இந்த மாதிரி ஒரு சக்கர வியூகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்கர வியூகத்தில் தான் நம்மளுடைய வாழ்க்கை, வேலை, திருமணம், குழந்தைகள், பண வரவுகள், சேமிப்பு, பெரிய நண்பர்கள், உற்றார் உறவினர், இது போன்ற அத்தனை விஷயங்களும் அதில் இருந்துகிட்ருக்கு. So how you are going to win this chakra, how you are going to reach in the mid point of the chakra. It's a game, நம்மளுடைய கேம் மாதிரி.
அந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக we will get success in our life. Yes, which I am telling is very very important. நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இது நம்ம வாழ்க்கையில் முயற்சி பண்ணோம்னா மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. நன்றி, வணக்கம்.